அண்ணன் சொன்னார் வந்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர் பிறந்த இடம் தென்காசி. இப்போ அந்த தென்காசிக்கு தான் நாங்கள் போய் கொண்டு நிற்கிறோம். ரோஷ் எங்கே பாரு, இல்லைங்க இருக்க பார்த்துட்டு வாருன்னு. இந்த இப்போ நாங்கள் வந்த இடத்துல இங்கே தென்காசிக்கு போகிற வழியில் ஒரு கிராமத்துக்குள்ளால போய் கொண்டு இருக்கிறோம். நேஷனல் ஹைவேலேருந்து விலத்தி வந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் குல தெய்வங்கள்னு சொல்லுவாங்களே, கிராமத்து தெய்வங்கள், அந்த கோயில் ஒன்று இருக்குது. இது வந்து எந்த கோயிலுண்டா இருளப்பு சாமியா இல்லை, அருள்மிகு இருளப்பு சாமி, அருள்மிகு சின்ன கருப்பு சாமி, இந்த ரெண்டு ரெண்டு உள்ளூர் குல தெய்வங்களுக்கு இங்கே வீர இது ரோஷம் வந்து இதுதான் வந்து எங்களோட தமிழர்களுடைய வழி கிராமத்து வழிபாடு, த தமிழருடைய கிராமத்து வழிபாடு. அவங்க அந்த கிராமத்து தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே இவர் ஒரு தெய்வம், இங்கே ஒரு தெய்வம் இருக்கிறார் பாருங்க. கத்தியோடு இருக்காரு, கத்தியோடையும் இதோடையும் இருக்கிறார் இந்த தெய்வம். இந்த இன்னொரு தெய்வம் இருக்கிறார் பார், கும்பிடப்பு, இந்த கும்பிட்டா நல்லது. இது இருளப்பு சுவாமியா, இருளப்பு சுவாமி. மற்றது வந்து அது வேப்பம்பழம். இது வந்து எங்களை தமிழர்கள் முறைப்படி இருக்கிற ஊர் தெய்வங்கள். இதில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து நன்கொடையாளர்கள். இந்த பேர்களை பாருங்கள். இந்த கோ இந்த கோயில் செய்கிறதுக்கான நன்கொடை செஞ்ச ஆட்கள் தான் இந்த இதில் இருக்கிற ஆட்கள் பேர்கள் எல்லாம். இதெல்லாம் அந்த ஊர் ஊர் மக்கள் நினைக்கிறேன். இங்கே எல்லாம் பொங்கல் எல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்குறாங்க. அப்படி சாப்பிட்டு அது தட்டு எல்லாத்தையும் அதிலேயே போட்டுட்டு போயிருக்கிறாங்க. குதிரையில் ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட அவர் ரெண்டு தலையிலே வந்து குதிரை கால் வச்சு கொண்டு நிற்கிது. யார் அந்த அரசன்னு தெரியல. அருள்மிகு இருளப்பசாமி, சின்ன கருப்புசாமி, ஒரு அரசன் போல இருக்கு. சரி, ஓகே, நாங்கள் போகிற வழியில் எந்த எந்த என்ன கிராமம்ண்டா வந்து இந்த கிராமத்துக்கு பேர் புதுப்பட்டி கிராமம். புதுப்பட்டி கிராமத்தில் இருக்கிற இந்த குலதெய்வ கோயில், அதையும் பார்த்துட்டு நாங்கள் எங்களோட ஜேர்னியை கண்டினியூ பண்ண போகிறோம். பார்த்து ஏன் நீ வந்து பார்த்துருக்கலாமே? ஆ
அப்ப உங்களுக்கு எல்லாம் எறும்பு எல்லாம் கடிக்கலையா?
இல்லை,
எனக்கெல்லாம் கடிச்சிச்சு.
உனக்கு எறும்பு கடிச்சா? ஓகே, நாங்கள் இப்போ எங்களோட ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறோம். இப்போ நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த அதில் தெரியுதே, அதில் தெரிகிறது தான் மேற்கு தொடர்ச்சி மலை. அப்படியே அவங்க போகுது. சொல்லுவாங்க இங்கிலீஷில் அதை வெஸ்டர்ன் காட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இதில் ஒரு இப்போ வந்து உள்ளூர் கிராமங்களுக்குள்ளால போகுது என்ன இந்த ரோடு. கிராமங்களுக்கு ஒவ்வொரு ஒரு கிராமங்களை தாண்டி போகுது இந்த ரோடு. ஏன்னா வந்து ஹைவே வந்து ரோட் ஒர்க் நடக்கிறதால க்ளோஸ் பண்ணியிருக்கு. அப்போ உள்ளுக்குள்ளால இருப்பாது, அது கொஞ்சம் கிலோமீட்டர் குறைவு, அதுக்குள்ளால போகுது. போலீஸா மனுஷன் அரசியல்வாதி தெரியுது. மேற்கு தொடர்ச்சி மேலே அது கிட்ட கிட்ட நெருங்க நெருங்க கிளைமேட்டும் மாறுது. இவ்வளோ நேரம் நல்ல ஹீட்டாக இருந்தது, இப்போ கிளைமேட் சும்மா காற்று அந்த மாதிரி வருது. இங்கே பாருங்க, ஒருத்தன் மோட்டர் பைக்கில் எப்படி இருந்து போகிறான்னு. இந்த இந்த மண்ணை பாருங்க, கருத்த கலர் மண், நல்ல செழிப்பான மண் போல இருக்கு. என்ன
பாசம் வச்சு பாடும் பாட்டை கேளடி என் கண்
என்ன இடம்? கல்லுப்பட்டி. இந்த இடத்துக்கு பேர் வந்து கல்லுப்பட்டியா?
கோயில் கட்டி மகராசி இளவேனில் காலம் இது இதமான நேரம் மானே.
பாருங்க, கல்லுப்பட்டி கிராமம், கல்லுப்பட்டி டவுன், கிராமம்ல டவுன். நல்லா இருக்கு. இது ஓகேம்மா. அவளுக்கு ஆல்ரெடி சுகர் போட்டிருக்கா? ஆ ஆ ரைட். ரோஷனுக்கு ஒரு பாதாம் மில்க்கு.
என்னடா இது?
பெரிய டோக்கன், டோக்கன் அங்கே கொடுத்து வாங்குறது எப்படி? ஆ
இந்தா அங்க உட்காந்துருக்காரு.
என்ன ரோஷன் டோக்கனை கொடுத்து என்ன டீன்னு தெரியும் தானே? ம் கொடுங்க. ஓ டீ கொடுத்து சொல்லுங்க.
Black tea with no sugar.
ஒரு சுகர் இல்லை,
Tea with no sugar.
Sugar இல்லைன்னு சொன்னீங்களே, தமிழில் சொல்லுங்க, அவருக்கு தமிழுக்கு தெரியும். ஆ
Yeah, but English தெரியும் என்ன?
ஆ ஆ இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. உன்னோட தமிழில் காய்க்கணும், இங்கே வா, தமிழில் கதை.
ஓ, black tea சீனி இல்லாம இல்லாமல் ஒரு அப்பக்கு வேணும்.
அங்கதான் ஃப்ரெண்டு.
இந்தாப்பா உங்களோட black tea.
Okay ஓகே, இப்படிங்க.
என்ன நான் கம்ம பிடிக்கட்டும் உங்களுக்கு.
நான் டீ வாங்கலையே, பாதாம் பாதாம் மில்க் இல்லை வாங்க சொன்னேன்.
என்ன tea?
Oh, normal tea.
எப்படி இருக்கு பாதாம் டீ? நாளைக்கு கொண்டு டீ குடிக்கவா? ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. காட்டு.
ஆமா, சரி சரி.
சரி, ஓகே, நாங்கள் பிரேக் எடுத்து முடிஞ்சுது. நாங்கள் எங்களோட ஜேர்னியை கண்டினியூ பண்ண போகிறோம். அண்ணா போவோமா? சரியான உயரமான மலை என்ன பாருங்க. அங்கே அவங்க அவங்க போக போக இன்னும் பெரிய பெரிய மலையெல்லாம் தெரியுது.
ஊட்டியில் சூசைட் பாயிண்ட்னு ஒரு மலை இருக்கு. ஊட்டியில் சூசைட் பாயிண்ட்டு அப்படியே அந்த சூசைட்,
ஆ, அப்படி இருக்கா? ஆ, அந்த ரெண்டாவது லைன்ல இருக்கு மலை, அதெல்லாம் எந்த ஏரியா?
ஆமாம், அதில் சூசைட் பாயிண்டில் மேலே ஏறினீங்கன்னா வானத்தை எட்டி தொடுற மாதிரி இருக்கும்.
ஆ, அவோட கடவுளே, அவ்வளோ உயரமா?
அதுக்கு ஏன் சூசைட் பாயிண்ட்னு பாரி வச்சேன் தெரியுமா? ரெண்டு லவ்வர் ரெண்டு பேரும் மேலே இருந்து குதிச்சு செத்துட்டாங்க லவ் பிரச்சனையில.
ஆ ஆ அதில் சூசைட் பண்ணு. அங்கே இங்கே ஸ்ரீலங்காலயம் அப்படி இந்த இந்த பெரிய பஸ்ஸில் வந்திருக்கிறாங்க டூர். அவங்களாம் இப்படி கலர் கலராலாம் பஸ் எல்லாம் செய்கிற போல இருக்கு. என்ன இந்த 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 பஸ்ஸை பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஸ்டிக்கர் அடிக்கிறான் அந்த மாதிரி.
அது கலர்ஃபுல்லாக. இந்த ரெடியா? கோலி சோடாவா கேட்டு?
கோலி சோடா அடிக்க போறோம் எனக்கு.
என்ன ஃப்ளேவர்? கிரேப்ஸ். ஆ, நேற்று வேணும் வாங்கினா வந்து ஜிஞ்சர் நல்லா இருந்துச்சு. இஞ்சி இஞ்சி.
இஞ்சி பியர்.
ஓகே, நாம் ஏறுவோம் காரில், கண்டினியூ பண்ணுவோமா? ஓகே, நாங்கள் எங்களோட ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறோம். எங்கே? Courtallam, next stop Courtallam. இதுதான் ராஜபாளைய டவுன்.
ராஜபாளையத்துல தான் நாய்ங்க ஃபேமஸ்ஸு.
எது?
ராஜபாளையம் நாயின்னு சொல்கிறாங்கல்ல, நாய் பெ பெருசு பெருசாக இருக்கும் பாருங்க நாய்.
ஓ, ராஜபாளையம் நாய். ஆ, பெரிய நாய்.
ஆமாம், அது இந்த ஊரில் தான், இங்கே தான் அது உற்பத்தி ஆகுது.
ஆ, அப்படியே ராஜபாளையத்து நாயா?
ராஜபாளையத்து நாய்
ஆ ஆ
அடங்காதவங்களாம் போய் பிடிங்கிடும் அப்படியே.
அப்படியா?
ஆமாம், கரெக்டாக கண்டுபிடிக்கும்.
ஆ, சரியான பெரிய டவுன் தான் ராஜபாளையம்.
ஆமாம்.
இந்த நாங்கள் இப்போ வந்து தென்காசிக்கு வந்துட்டோம். பாருங்க, தென்காசியில் உள்ள ஒரு பிரிட்ஜ் உண்டு, தென்காசி டவுன். நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு இன்னும் ஒரு குற்றாலத்துலேருந்து ஒரு அஞ்சு மைலுக்குள்ளே இருக்கிற ஒரு டவுன் தான் இது தென்காசி. குற்றாலத்துக்கு வந்துட்டு இந்த பாருங்க, குற்றாலம் சைன் தெரியுது.